கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 24/8/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பிரதமை. பிற்பகல் 12 மணி 37 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை துதிகை. மக நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 27 நிமிடங்கள் வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 11.56 நாளிகைக்கு சித்த யோகம், 53.39 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சந்திர தரிசனம். கல்கி ஜெயந்தி. சோழசிம்மபுரம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வீதி உலா. இன்று திண்டுக்கல் விநாயகப் பெருமான் பவனி. இன்று கண்ணூர் கழித்தல் சூரிய வழிபாடு நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திராட நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 27 நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். திதி துதிகை. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 4 நாளிகை 04 வினா நாளிகை. இன்றைய ராக காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் களிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி பிரீதி, துலாம் முயற்சி, விருச்சகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம்.